அவர்கள் குறிஞ்சா குளத்தில் தங்கி இருக்கவில்லை என்பதை திட்டவட்டமாக நான் இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் கூட அது அவர்கள் விருப்பம், நான் அதை கூட குறை சொல்ல விரும்பல. நீங்க அங்க தங்கி இருக்கலாம், ஆய்வு செய்யலாம், யாரை வேணாலும் சந்திச்சிருக்கலாம், உங்க முயற்சி கூட அதுல இருக்கலாம், நான் அதை குறை சொல்லவில்லை. அடுத்து அவர்கள் சொல்ல வருவது, இப்ப என்ன சில்லறை பசங்களாக, சின்ன பசங்களாக இந்த பிரச்சனையில சின்ன பசங்களுக்கு என்ன தெரியும், சின்ன பயல்களுக்கு என்ன தெரியும்? நான் காமராஜரை பார்த்தேன், ஜெயலலிதாட்ட பார்த்தேன், கலைஞரை பார்த்தேன், நெடுமாறனை பார்த்தேன், இந்திரா காந்தி பக்கத்துல போய் நின்று இருக்கிறேன், எம்ஜிஆரை பார்த்தேன், எல்லாரும் எனக்கு தெரியும், அவர்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். இந்த பயல்கள் எப்ப பிறந்தாங்கன்னு கூட தெரியாது என்று அந்த கேசட்டினுடைய பின்பகுதி இருக்கிறது. நான் மரியாதைக்குரிய அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களை தனிப்பட்ட மனிதனாக மிகவும் மதிக்கிறேன், அதுல எங்களுக்கு எந்த சங்கடமும் கிடையாது. ஆனா உங்க வயசு ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டுக்கு மேல இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து மீன்துள்ளிக்கும் குருக்கள்பட்டிக்கும் வரும்போது உங்களை நான் பார்த்திருக்கிறேன், அன்றிலிருந்து உங்களை சந்திச்சிருக்கிறேன். கட்சியில் இருக்கும்போது உங்களை நெருக்கமா பார்த்திருக்கிறோம், பழகி இருக்கிறோம். ஆனா உங்க வயசு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு இருக்கலாம். இந்த வயதுல நான் பாடுபட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனால் சின்ன பயல்களுக்கு எப்ப பிறந்தாங்கன்னே தெரியலன்னு சொல்றது என்ன ஒரு நாகரிகம்? நீங்க என்ன பிறப்பு இறப்ப பதவி செய்கிற அதிகாரியா? யார் எப்ப பிறந்தான்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லணுமா? அது என்ன உங்களுக்கு வேலை? எனக்கு புரியல. அண்ணனுக்கு நான் கேட்டு சொல்லிக்கிறேன், உங்களுக்கு காமராஜரை தெரிஞ்சிருக்கு, இந்திரா காந்தியை தெரிஞ்சிருக்கு, நெடுமாறனை தெரிஞ்சிருக்கு, தலைவர் பிரபாகரனை தெரிஞ்சிருக்கு, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கு. எங்க தலைவர் வைகோ கூட பத்து வருஷம் நீங்க குப்பை ஓட்டினதை அதுல சொல்லல. உங்க பெருந்தன்மையை நாங்க நேசிக்கிறோம். எல்லாரையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ரிசல்ட் என்ன உங்களுக்கு? எல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு என்ன ரிசல்ட்? எங்களுக்கு இவங்க யாரையும் தெரியாது. கலிங்கப்பட்டில பிறந்த வைகோவை மட்டும்தான் தெரியும். என்ன ரிசல்ட்? வைகோவை எங்களுக்கு தெரிஞ்சதுனால என்ன ரிசல்ட்? குருவிகுளம் ஒன்றியத்துல தாமிரபரணி தண்ணீர் நாம் குடிக்கிறோமே, இந்த தண்ணீரினுடைய கர்த்தா யார் என்று கேட்டால் தலைவர் வைகோ. மறந்துடக்கூடாது. அம்மையார் ஜெயலலிதா உத்தரவு போட்டிருப்பாங்க, அருமை தலைவர் கலைஞர் உத்தரவு போட்டிருப்பாங்க. ஆனா தாமிரபரணி திருப்படைமருதூர்ல இருந்து தண்ணியை சங்கரன்கோயிலுக்கு கொண்டு வரணும், கிழக்க கொண்டு வரணும், சிவகாசி வரை கொண்டு போகணும் என்று முதன் முதலாக சொன்னவர் தலைவர் வைகோ. அதனுடைய விளைவுதான் தாமிரபரணி தண்ணி நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன இதே திருவங்கடத்துல மத்தியானம் நடு ரோட்ல தலைவர் வைகோ வந்து உட்கார்ந்தாரு. எதுக்கு உட்கார்ந்தாரு? டிராக்டர்கள் எல்லாம் விவசாயிகள் டிராக்டர்களை போலீஸ் கண்ட இடத்துல எல்லாம் பிடிச்சு போடுதான். உட்கார்ந்தாரு. எஸ்பி கண்ணப்ப வந்தாரு. அரை மணி நேரத்துல டிராக்டர் ரிலீஸ் ஆச்சு. குறிஞ்சாக்குளம் விவசாயிகள் துப்பாச்சூடு, தலைவர் வைகோ வந்து நின்னாரு. ஒவ்வொரு பிரச்சனையிலும் தலைவர் வைகோ கண்ணை இமை காப்பதை போல காத்துக் கொண்டிருக்கிறார். குறிஞ்சாக்குளம் மக்களின் கண்களில், சங்குவட்டி மக்களின் கண்களில், முகத்தில் என்ன கவலை இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டில் எவன் தெரிந்து கொள்கிறாரோ இல்லையோ, தலைவர் வைகோ தெரிந்து கொள்வார்.
அந்த தலைவருடைய பிள்ளை, கட்சியினுடைய இளைய தலைவர் துரை வைகோ இதுல தலையிட்டு இருக்கிறார். என்ன சொல்லிட்டு வந்தார் தெரியுமா? கார்ல எங்க கூட வந்தவங்களுக்கு தெரியும். நம்ம ஸ்டெர்லைட் மாதிரி குறிஞ்சா குளத்தை காப்பாத்துறதுக்கு, சங்குவெட்டியை காப்பாத்துறதுக்கு, இந்த ஏரியாவை காப்பாத்துறதுக்கு ஸ்டெர்லைட் மாதிரி நம்ம இறங்க வேண்டியது வந்துருமோன்னு எங்களுக்கு எனக்கு கவலையோட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். தப்பிச்சுது அந்த வகையில பரவாயில்ல. ஆனால் இதில் நாங்கள் எந்த இதுவும் சொல்ல, துரை வைகோ சொல்லி இந்த கூட்டத்தை நாங்க போடல அப்படின்னா தான் இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனும் ஆவடி அந்திரிதாசும் டாக்டர் ரகுராமனும் சொன்னாங்க, சின்ன தலைவரையே நம்ம கூட்டு வந்திருக்கலாமேன்னு சொல்லி. சின்ன தலைவர் சொல்லி நாங்க இந்த கூட்டத்தை நடத்தல. அவரு இமய சிகரத்தை நோக்கி அரசியலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சின்ன சுண்டலி இந்த எலிகளுக்காக வேண்டி அவர் வந்து இங்க கூட்டம் பேச வேண்டியதில்லை. அவரை மக்கள் பாராட்டுகிறார்கள், நாங்க பாராட்டுறோம். அந்த வகையில் தான் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே பேசும்போது, செய்தியை வெளியிடும் போது எச்சரிக்கையா கவனமா வெளியிடுங்க. தலைவர் வைகோ கண்ணை இமை காப்பதை போல குருவிகுளம் ஒன்றியத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை வீட்டுக்கு டிரான்ஸ்பர், எத்தனை பேருக்கு போஸ்டிங், நயா பைசா உண்டா? டீ குடிப்பதற்கு டீ செலவு உண்டா? நாற்பது ஐம்பது வருடமாக இந்த ஏரியாவையே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறவர் அல்லவா தலைவர் வைகோ. அவருடைய பிள்ளை அதே மரபில் தலைவர் வைகோ எப்படி துடிப்பார்களோ அப்படி துடித்து கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மூணு வருஷத்துல துரை வைகோ, தலைவர் வைகோ அவர்கள் நிதிய எட்டு கோடி ரூபாயை குருவிகுள ஒன்றியத்திற்கு நாம் செலவு செய்து திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, எட்டு கோடி ரூபாய் தலைவர் நிதி. அதை எல்லா ஊருக்கும் பகிர்ந்தளித்து அந்த வேலையை செய்திருக்கிறவர் துரை வைகோ. இப்படி மக்களுடைய கவனத்துக்குரியவராக வளர்ந்து வருகிற காரணத்தினால் அவரை கிள்ளுக்கிரியாக நினைத்துக் கொண்டு எவரேனும் பேச முயற்சித்தால் அவர்கள் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது வரும், அவர்கள் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்பதை மாத்திரம் இந்த தருணத்திலே நான் செய்தியாக தெரிவித்து, தொடர்ந்து வலிமையான இயக்கமாக நம்முடைய இயக்கத்தை முன்னெடுக்க கடுமையான போராட்டங்களை, கடுமையான உழைப்பை தருவதற்கு சித்தமாக இருப்போம் என கூறி, எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியில் நீங்கள் எல்லாம் வருகை தந்து கட்சியை பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள், துரை வைகோ அவர்களை பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள். தலைவர் வைகோ அவர்களின் பலம் வலிமையானது என்பதை திருவேங்கடம் நகரிலே மீண்டும் ஒரு முறை நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள். ஆகவே இதற்காக அரும்பாடுபட்ட தோழர்கள் என்றைக்கும் தலைவர் வைகோவின் இதயம் கவர்ந்த தோழர்களாக, இளைய தலைவர் துரை வைகோ அவர்களின் இதயம் கவர்ந்த தோழர்களாக இருப்பார்கள் என்பதை பதிவு செய்து, சிறப்பு பேச்சாளர்கள் அருமையான கருத்துக்களை முன்வைக்க இரண்டு பேர் காத்திருக்கிறார்கள். அவர்கள் பேசி நிறைவு செய்கிற வரை கவனமாக கூட்டத்திலே இருந்து செவிமடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.